காங்கிரஸ் கூட்டணி அதிக இடங்களிலே முன்னிலை பெற்று வருகின்ற நிலையில் இன்று மாலை ஐந்து மணிக்கு பத்திரிகையாளர் சந்திக்கிறார் ராகுல் காந்தி மற்றும் மல்லிகார்ஜுன கார்கே. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் வசந்தியிடம் கேட்கலாம். வசந்தி, எங்க சந்திக்க போறாங்க? இந்த சந்திப்பினுடைய செய்தியாளர் சந்திப்பினுடைய முக்கியத்துவத்தை சொல்லுங்க.
கண்டிப்பாக மகேஷ், அதாவது டெல்லியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் தலைமை அலுவலகத்துல இன்று மாலை ஐந்து முப்பது மணிக்கு காங்கிரஸ் உடைய முன்னாள் தலைவர் ராகுல் காந்தியும் அதே போல தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேவும் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்திருப்பதாக தகவல்களை கொடுத்திருக்கிறார்கள். குறிப்பாக மக்களவை தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கையானது காலை முதலிருந்தே ரொம்ப விறுவிறுப்பாக சென்று கொண்டிருக்கிறது. ஆஹ் இதுல ரொம்ப குறிப்பா நம்ம சொல்லணும்னா கடந்த பத்து ஆண்டுகளுக்கு பிறகு காங்கிரஸ் நூறு அப்படின்ற அந்த சீட் நம்பரை இலக்கை வந்து அடைந்திருக்கிறது, அதன் அருகே வந்திருக்கிறது காங்கிரஸ். எனவே இது காங்கிரசுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியாக பார்க்கப்படுகிறது. கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் ஐம்பத்தி ரெண்டு இடங்களில் வென்றிருந்தது. அதோட கூட்டணியோட சேர்த்தோம்னா தொண்ணூத்தி ஒரு இடங்கள்ல வெற்றி அடைந்தது. அதுவே ரெண்டாயிரத்தி பதினாலுல பார்த்தோம்னா நாற்பத்தி ஏழு சீட் மட்டுமே வென்றடைந்தது. எனவே இது காங்கிரசுக்கு ஒரு பெரிய பலமாகவும் ஆஹ் அடுத்து அதாவது பாஜகவிற்கு அடுத்து மிகப்பெரிய கட்சியாக தன்னை நிர்வகித்துக் கொள்ள ஒரு ஒரு காரணியாக இது அமைந்திருக்கிறது என்பது ஒரு முக்கியமான ஃபேக்டராக பார்க்கப்படுகிறது. இதை அடுத்து இந்த கூட்டத்தில் அடுத்த கட்ட நகர்வு குறித்தும் கூட்டணி கட்சிகளோட அவங்க பேசி அதை பற்றி சொல்லுவாங்களா, இல்ல இவங்க காங்கிரஸ் பத்தி மட்டும்தான் பேசுவாங்களா அப்படின்ற ஒரு முக்கியமான விஷயம் வந்து கூட்டத்தின் அப்பதான் தெரியும். ஆஹ் அடுத்தது என்னவா இருக்கலாம்னா இந்த வாக்களித்த மக்களுக்கு வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் ஒரு கூட்டமாகவும் இது அமையலாம். எப்படியா இருந்தாலும் காங்கிரஸ் ஆஹ் இப்போ வாக்குப்பதிவுக்கு பிறகு முதல் கூட்டம் என்பது அவர் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் மிக முக்கியத்துவம் வாய்ந்த விஷயமாக இருப்பதனால இந்த ஐந்தரை மணி நிலவரத்திற்கு பிறகு எதற்குறித்தான இந்த கூட்டம் அப்படின்றது நமக்கு தெளிவாக தெரிய வரும். மகேஸ்வரன்.
விரிவான தகவல்களுக்கு நன்றி வசந்தி.